Thaiveedu மே மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அன்ரன் எனும் ஓர் கலைஞன். எழுத்துருவாக்கம் செல்வம் அருளானந்தம். குரல் வடிவம் கு. பிரபு. இந்த சிறிய வாழ்வில் பெரிய பெரிய கனவுகளுடன் வாழ்ந்தவர் அன்ரன். ஆனால் வளம் பெற்ற கலைஞராக வாழ முடியாத இந்த வாழ்வில் உண்மையான கலைஞராக இறுதி வரை வாழ்ந்தவர். யாழ்ப்பாணத்தில் சில்லாலை என்னும் சிறு கிராமத்தில் பிறந்து சுற்றிச் சுழன்று எங்கெல்லாமோ அலைந்து கனடாவில் கரையேறியவர். வாழ்வில் மகிழ்ந்தும் கலங்கியும் எம்மோடு உறவாடியவர். இன்று கனடா டொரண்டோ மண்ணில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய மரணச் சடங்கில் ஜேசுவிற்கு தீர்க்கப்பட்ட ரோமானிய கவர்னர் பிலாத்துவாக அவர் நடித்த புகைப்படத்தை பெரிதாக்கி வைத்திருந்தார்கள். உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிக்க வந்தவர்கள் என்பதை அது சொல்லாமல் சொல்லி நின்றது. அன்ரன் ஒரு நல்ல நடிகர், கூத்துக்காரர். அதைவிட நாலு பேர் கூடியிருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதில் ஓர் அற்புதன். இடைவிடாத உழைப்பாளியான அவர் நல்லதொரு கலைஞராக திகழ ஆசைப்பட்டவர். வாழ்வு தந்த நெருக்கடிகளினால் தன் நேரத்தை கலைகளுக்கு ஒப்புக் கொடுக்க முடியாமல் தவித்தவர். சில்லாலையில் வாழ்ந்தபோது ஜேம்ஸ் ஜெயபாலன் என்பவர் இயக்கிய ஒரு நாடகத்தில் முக்கிய கதாபாத்திரமாக தோன்றி நல்ல நடிகர் என்று பெயர் வாங்கினார். முதல் தடவையாக கனடா திருமறை கலாமன்றத்தின் ஜேசுவின் திருப்பாடு கலை நிகழ்விலே மரிய சேவியர் அடிகளாரால் ஜேசுவுக்கு தீர்ப்புச் சொல்லும் கவர்னர் பிலாத்து என்னும் முக்கிய பாத்திரமேற்று நடித்தவர். தன் நடிப்பால் அடிகளாராலும் பார்வையாளர்களாலும் பாராட்டு பெற்றவர். அதே ஜேம்ஸ் ஜெயபாலன் இயக்கத்தில் கனடா உலகத்தமிழ் இயக்கத்தின் கலைப்பிரிவு நடாத்திய ஒரு கூத்திலே முக்கிய கதாபாத்திரமேற்று பாடி ஆடி நடித்தார். பின்பு நண்பரும் செயற்பாட்டாளருமான லோகநாதன் என்பவரின் வேண்டுகோளுக்கிணங்க கனடா ஸ்டீல் ஒர்க்ஸ் யூனியனுக்காக உலகமயமாதலை விளங்கப்படுத்தும் நாட்கள் இதோ வருகின்றன என்ற நான் இயக்கிய கூத்துருவ நாடகத்தில் என் பக்க துணையாக திகழ்ந்தவர் அவர்தான். தொடர்ந்து காலம் இலக்கிய நிகழ்வுக்காக வீரர்கள் துயிலும் நிலம் என்னும் கூத்தை நான் இயக்கினேன். ரெஜி மனுவேல் பிள்ளை நாயகனாகவும் ஆண்டன் வில்லனாகவும் நடிக்க அந்த கூத்து பலராலும் பாராட்டப்பட்டது. குரல் வளம் சிறக்காவிட்டாலும் உடல் மொழியாலும் தாளம் தப்பா இசையாலும் அவர் ஒரு பெரிய கூத்துக்காரராகத்தான் விளங்கினார். அவருடைய அப்பாவும் ஊரறிந்த ஓர் கூத்துக்காரர்தான். அது அவர் இரத்தத்திலே வந்தது. என் கூத்து நிகழ்வுகளில் எப்போதும் அன்றன் எனக்கொரு பக்கபலம். வீரர்கள் துயிலும் நிலம் கடும் உழைப்பை வேண்டி நின்றதொரு தயாரிப்பு. எனக்கு அது என்னை மிஞ்சிய நிகழ்வாகி போயிற்று.
அச்செலவு ஒரு தனி மனிதருக்கு தாங்க முடியாத ஒன்று. அன்றனும் ரெஜியும் அச்செலவின் ஒரு பகுதியை எனக்கு தந்துதவினார்கள். அன்றனின் பக்கத்துணை இல்லாவிட்டால் என் கூத்து முயற்சிகளை நான் சிறப்பாக செய்திருக்க முடியாது. நடிகரும் கலைஞருமான கிருபா முகநூலில் எழுதியபடி நடிகர்களை பயிற்சிக்கு ஏற்றி இறக்குவதில் பெரும் பங்கு வகித்தவர். Thaiveedu அரங்கியல் விழாவுக்காக நான் பங்காற்றிய போது ஆரம்ப காலங்களில் அன்றன் ஒரு துணை. நவீன நாடகங்களில் பங்காற்ற வேண்டும் என்ற தணியாத ஆசையிலே மனவெளி அமைப்பின் பயிற்சிகளிலே கலந்து கொண்டவர். செழியன் எழுதி புராந்தகன் இயக்கிய நாடகம் ஒன்றில் பங்கேற்று பல ஒத்திகைகளுக்கு சென்றவர். ஆனால் அந்த நாடகம் ஏதோ காரணங்களால் நடைபெறவில்லை. இவற்றை விடவும் உறவினர் நண்பர்கள் வீட்டிலே நடக்கும் கல்யாணம், பிறந்த நாள் விழாக்களில் ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி செய்து மக்களை சந்தோஷப்படுத்துவார். அப்படி நான் கடைசியாக பார்த்தது நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே என்ற பாடலுக்கு தன் மகனை நடுவிலே வைத்து சிவாஜி போல நடித்தது. எனக்கு மிக நெருக்கமான அவர் சாதாரண குடும்பத்திலே பிறந்து தன் முயற்சியாலே கொழும்பு சென்று அங்கு வியாபாரியாகி நன்றாகவே வாழ்ந்தார். பின்னர் எண்பத்தி மூன்று இனக்கலவரம் அவரை அங்கிருந்து துரத்தியது. பிறகு கப்பலுக்கு வேலைக்கு போய் அப்படியே கனடா வந்தார். இங்கு தொழிற்சாலைகளிலும் உணவகங்களிலும் வேலை பார்த்து பின்பு ஒரு கடை உரிமையாளராகி நல்ல பெயரெடுத்தார். எழுதிச் செல்லும் விதியின் கை மேலும் மேலும் எழுதிச் சென்றது போல விதி அவனை சுற்றி பிடரி பிடித்து உந்தி நின்றது என்று கம்பன் சொன்னதைப் போல அவரை துன்பங்கள் ஏதோ ஒரு வழியில் துரத்தி கொண்டே இருந்தன. மனைவியை இழந்த அன்றன் அந்த துயரத்தை நாளும் நாளும் சுமந்தார். அதுவே அவர் நோய்வாய்ப்பட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிவுற்று மனைவியை சென்றடைய காரணமானதோ என்று எண்ணத் தோன்றுகின்றது. மனிதனாக வாழ முயற்சித்த நல்ல கலைஞர் என அன்றனை நான் நினைவு கூர்கின்றேன். நன்றி.